கர்த்தருடைய பரிசுத்த நாமத்துக்கு மகிமை உண்டாவதாக. என் பெயர் ஆரோக்கிய செல்வம். நான் ஒரு 35 ஆண்டு காலமாக சூனியத்தில் பிடிபட்டு என் குடும்பம் பிடிபட்டது. என் குடும்பத்தில் நாங்கள் 13 பேர், 2 பேர் வெளியில் இருந்தார்கள். 11 பேர் நாங்கள் வீட்டில் ஒரே குடும்பமாக இருந்தோம். அந்த 2 பேரை இந்த சூனிய கட்டு பிடிக்கவில்லை. இந்த 11 பேருக்கு எங்கள் சூனிய கட்டு பிடித்து விட்டது. அப்போதைக்கு நாங்கள் ஒரு தொழில் அதிபராக இருந்தோம். 7 தொழிற்சாலை வச்சு தொழில் நடத்திக்கிட்டு இருந்தோம். தொழில் நிர்வாகம், பணம் பணம் பணம், தொழில் தொழில்னு ஓடணும். அப்படிப்பட்ட காலத்தில் நாங்கள் நல்லா தான் வாழ்ந்தோம். அதிகமான பண வரவு உண்டு. தொழிற்சாலை 7 ஓடிக்கொண்டிருந்தது. தூத்துக்குடி மாவட்டம், சாத்தூர், சிவகாசி மாவட்டம் விருதுநகர், கன்னியாகுமரி மாவட்டம் எடலாகுடி, தென்காசி மாவட்டம் பழைய பஸ் ஸ்டாண்டு, இப்படியாக நாங்கள் பல ஊர்களில் தொழிற்சாலை வச்சு நல்ல தொழில் பார்த்து சாய தொழிற்சாலை வச்சு வாழ்ந்து கொண்டு இருந்தோம். தொழில் போராமையினால் எங்கள் குடும்பத்துக்கு சூனியத்தை வச்சுட்டாங்க. சூனியத்தால் பிடிக்கப்பட்ட நாங்கள் 11 பேர், 2 பிள்ளைகள் இரும்பு சங்கிலியால் பிணையக்கூடிய ஒரு சூழ்நிலை. ஒரு மரத்தில் ஒரு பிள்ளைய கட்டி போட்டோம், இன்னொரு பிள்ளைய ஒரு மரத்தில் கட்டி போட்டோம். விடுதலை எங்களுக்கு என்ன முறையில் கிடைக்குன்னு எங்களுக்கு தெரியாது. நாங்கள் அப்போ இந்து குடும்பம், தீவிர இந்து குடும்பம். நான் ஒரு கோயில் பூசாரி உண்டு. கோயில் பூசாரி கோயில் மந்திரம் சொல்லி தான் நான் நெய்வேத்தியம் பண்ணுவேன். பூனல் போட்டு தான் நெய்வேத்தியம் பண்ணுவேன். அப்படிப்பட்ட காலகட்டத்தில் அப்படி வாழ்ந்து கொண்டு இருக்கச்சுல திடீர்னு ஒரு பிள்ளை பித்து பிடித்து ஓட ஆரம்பிச்சது, அங்கிட்ட அங்கிட்ட சாட ஆரம்பிச்சது, வீட்டில் உள்ள பொருளை அடிச்சு நொறுக்க ஆரம்பிச்சது. அந்த உடனே இது ஏதோ தகாத ஒரு செயல்பாடு இந்த பிள்ளைகிட்ட இருக்கு, யாராலையும் கட்டுப்படுத்த முடியல, எல்லாத்தையும் அடிச்சு நொறுக்கு, எல்லாரையும் அடிக்குது, தன்னைத்தானே அடிச்சுக்கிடுது. அந்தால ஒரு இரும்பு சங்கிலியை வாங்கி பக்கத்துல ஒரு மரம் வச்சிருந்தோம், வேம்பு மரம், அந்த மரத்துல கட்டி போட்டோம். அப்படியே கட்டி போட்டு ஒரு மாசம் போச்சு. இன்னொரு பிள்ளைக்கு அதே மாதிரி தாக்கிட்டு அந்த பிள்ளையும் ஒரு பிள்ளைய விலங்கு போட்டு கட்டி போட்டிருந்தோம். அப்புறம் என்ன ஏதுன்னு எங்களுக்கு தெரியாது. அப்போ ஒரு லேடி எங்கள் தெரு வழியாக பக்கத்து வீட்டுக்காரங்க அப்படியே போயிட்டு இருப்பாங்க. போறவங்க அவங்க சர்ச்சைக்கு தான் போறாங்க. காலைல 9 மணிக்கு சர்ச்சைக்கு போற நேரம் இப்படி திரும்பி பார்த்துட்டாங்க. பார்த்தோன்னே அந்த விலங்கு போட்டு கட்டியிருக்க பிள்ளைய அவங்க கண்ணுக்கு தெரிஞ்சிட்டு, தெரிஞ்சோடனே அந்த அம்மா வந்து, எங்கள் வீட்டு அம்மாவுக்கு அந்த அம்மா ஃப்ரெண்டு, அவங்க ஒரு சபையை சார்ந்து இருந்தாங்க.
ஐயா ஏன் ஐயா அந்த பிள்ளைய கட்டி போட்டிருக்கேன்னு அந்த பிள்ளை பேர் சொல்லி கேட்டாங்க. இந்த பிள்ளை பேர் தெரிய அளவுக்கு எங்க குடும்பத்துல அவங்க ஐக்கியம். ஐயா அம்மா திடீர்னு இந்த பிள்ளை ஏதோ பிசாசு பேய் பிடிச்சி அட்டூழியம் பண்ணுதுமா, எல்லா பொருளும் அடிச்சு உடைக்குது, எங்களை அடிச்சு போடுது, ஓடி போய் கார்ல விழுந்துருது, கட்டுப்படுத்த முடியாம தான் இரும்பு சங்கிலியால கட்டி போட்டிருக்கோம். அப்படியா ஐயா, சரி இப்ப நான் வந்து ஜெபம் பண்றேன் ஐயா, என்ன காரியம்னு அப்படின்னு அந்த அம்மா ஜெபம் பண்ணாங்க. ஜெபம் பண்ணிட்டு அந்த அம்மா சொன்னாங்க, ஐயா உங்களுக்கு சூனிய கட்டு பில்லி சூனியம் வச்சிருக்காங்க, நீ யாரும் தப்ப முடியாது, ஏசப்பா தவிர வேற யாரும் உங்களை காப்பாற்ற முடியாது. நீங்க எங்க சபைக்கு வாங்க, இல்ல எந்த சபைக்கா போங்க, இல்ல இயேசுவை ஏத்துக்கிடுங்க, ஆண்டவரை ஏத்துக்கிடுங்கன்னு அந்த அம்மா சொன்னாங்க. நான் தீவிர இந்து, கோயில் பூசாரி, மந்திரம் சொல்லுவேன், பூனல் போடுவேன். என்னால திடீர்னு வேதத்துக்கு போக மனம் இல்லை. 10 வருஷம் போராடினேன், அங்கிட்ட ஒரு கால் இங்கிட்ட ஒரு கால். என் சொந்த மச்சான சொன்னான், ஐயா நீங்க ஒரு இந்து, நீங்க வந்து இந்த வேதத்துக்கு போறீங்க, அவங்க என்ன செய்யறாங்கன்னு உங்களுக்கு தெரியுமான்னாங்க. என்ன செய்வாங்க? ஏற்கனவே நீங்க சூனிய கட்டுல மாட்டி சங்கடப்படுத்தீங்க, அவங்களும் பேய்களை கொண்டு இறக்கிடுவாங்க, கூட கொஞ்சம் கஷ்டப்படுத்துவீங்க படுவீங்க, அவங்கள வரவிடாதீங்கன்னு சொல்லி என் சொந்த மச்சனை என் வீட்டுக்காரி அண்ணன் சொன்னார். ஐயா எதுவும் எப்படி நடந்துட்டு போகுது, உங்களால சுகப்படுத்த முடியுமா, உங்களால என் குடும்பம் தாங்கி நடத்த முடியுமா, நீங்க போங்க ஐயா, எது வேணாலும் நடக்கட்டும் அப்படின்ட்டு அங்க ஒரு காலம் இங்க ஒரு காலமா இருந்து 10 வருஷம் கழிச்சு ஆண்டவருக்குள்ள ஐக்கியமாயிட்டேன். அந்த 10 வருஷத்துக்குள்ள சூனிய கட்டுனால அந்த ஒரு புள்ள கார்ல அடிபட்டு செத்து போச்சு, இன்னொரு புள்ள ஆக்சிடென்ட் செத்து போச்சு, ஒண்ணு தீ குளிச்சு இறந்து போச்சு, 2 சாப்பிட முடியாம எலும்பூடாய் படுக்கையில கிடந்து செத்து போச்சு, ஒண்ணு மணால பாதிக்கப்பட்ட சூழ்நிலையில காணாம போய் 30 வருஷம் கழிச்சு வெளியூர்ல ரோட்ல விழுந்து செத்து போச்சு. இப்படியா 25 வருஷம் அவங்கள பார்த்தேன். 25 வருஷமும் விடுதலை இல்லை. ஆனாலும் 25 வருஷம் 28 வருஷம் ஆயிட்டு, ஆண்டவரே ஏன் விடுதலை கிடைக்கல, நீர் கடவுளா இல்லையான்னு நான் அவர்கிட்ட கேட்கல. ஒரு சிலர் சொன்னாங்க, என்னையா உங்க கடவுள் ஒருத்தரையும் காப்பாத்தல, உங்களுக்கு விடுதலை கிடைக்கல, உங்களுக்கு ரிலீஃப் கிடைக்கல, உங்க கடவுளை தூக்கி தூரப்படுங்க, அது கடவுளா அப்படின்னு எல்லாம் பேசுறாங்க. நான் அது ஒண்ணு காதுல வாங்கி, அவர் பாதமே தஞ்சம், ஐயா காப்பாத்துனா நீங்க, கைவிட்டா நீங்க அப்படின்னு சொல்லி பாதத்திலே உட்கார்ந்து 28 வருஷம் அவர் நோக்கி பிரார்த்தனை பண்ண. இன்னைக்கு பிள்ளைகள் விலங்குல இருந்து விடுதலை. நாங்க 6 பேர் இறந்து போயிட்டாங்க, இப்போதைக்கு 5 பேர் தான் இருக்கோம். அந்த 5 பேர் ஆண்டவர் இன்னைக்கு விடுதலை குடிச்சு ஜீவனோட வச்சிருக்காரு.
அந்த 5 பேரும் 2 பிள்ளைகள் மனதால பாதிக்கப்பட்டு பில்லி சூனிய கட்டில பிடிக்கப்பட்டனால அவங்க விடுதலை கிடைச்சிட்டு விலங்குறதுல விடுபட்டாங்க. ஆனா அவங்களால செயல்பட முடியாத அளவுக்கு இந்த மண்டை அவங்களுக்கு வேலை செய்யலை. அது ஒரு காரியம். ஆண்டவர் எங்களுக்கு அவர் பாதத்துல காத்து கிடந்தனால 28 வருஷம் கழிச்சு அந்த பிள்ளை, ஒரு பிள்ளை குப்பையை பிறகிட்டு வருஷம் ரோடு காடெல்லாம் அலைவா. இன்னும் 7 வருஷம் ஆச்சு விடுதலை கிடைச்சி, வீட்டில தான் இருக்கா. விலங்கிருந்து விடுபட்டாச்சு, குப்பை பிறகி விடுபட்டாச்சு, ஆண்டவர் விடுவிச்சிட்டாரு. இன்னொரு பிள்ளைய விடுவிச்சிட்டாரு. தன்னைத்தானே அடிச்சுக்கிடுவாங்க, தன்னைத்தானே அடிச்சு மண்டை உடைக்கும், சோத்துல போய் முட்டி மண்டை உடைச்சிக்கிடும். அப்படிப்பட்ட காரியங்கள் அவங்களுக்கு பரிபூர்ண விடுதலை ஆண்டவர் தந்தாரு. என் வீடு காங்கிரீட் வீடு, இந்த சூனியத்தினால பிடிக்கப்பட்டனால அந்த வீடு முற்றிலுமாய் தரமட்டமாய் விழுந்து விட்டது. இந்த 11 பேருக்கு ஒரு துளி சேதமும் யாருக்கு இல்லாம ஆண்டவர் காப்பாத்தினாரு. சரி, வீடு தரமட்டமா விழுந்துட்டுன்னு சொல்லி ஒரு 6 வருஷம் ரோட்லயே கிடந்தோம். அப்புறம் ஒரு ஊழியக்காரங்களை தேடி வந்தார். தேடி வந்து எங்களை பார்த்துட்டு, ஐயா உங்களை பத்தி நான் மனப்படையில சொல்லியிருக்கேன் ஐயா, ஒருத்தர் உங்களுக்கு செட்டு போட்டு தருவாரு அப்படின்னு சொல்லி அவர் சொன்னார். சொன்னபடி அவங்க வந்து அவங்க ஆளுகளை கூட்டு வந்து டிராக்டர்ல ஓரெல்லாம் வெட்டி அவங்க சொந்த பண்ணையில இருந்து கொண்டாந்து செட்டை போட்டு கொடுத்துட்டாங்க. செட்டில் உட்கார்ந்துருந்தோம். மறுநாளே தீ பிடிச்சி எரிஞ்சு சாம்பல் ஆயிட்டு வீடு இல்லை, பழையபடி. சூனியத்தினால அவ்வளோ தீ பிடிச்சிட்டு பீரோ திறந்தா பீரோக்குள்ள பீரோ லாக் பண்ணி தான் இருக்கும், அயன் பண்ண துணியெல்லாம் இருக்கும், உள்ள இருந்து புகையா வரும். திறந்து பார்த்தா அவ்வளோ எரிஞ்சு கருகி போயிடும். 2 வயசு புள்ள, 6 மாச புள்ள படுக்கையில போட்டிருப்போம், படுக்கை விரிப்பு. நடு சாமத்துல பாத்ரூமுக்கு எழுந்திப்போம் 1 மணி 2 மணிக்கு. அந்த பிள்ளைகளை சுத்தி 5 அடி 6 அடி உயரம் தீயா எரியும். பிள்ளைகளாச்சேன்னு வீட்டம்மா நாங்க அலறி போய் 2 பேரும் உள்ள விழுவோம். உள்ள விழுந்த பிள்ளைகளை தூக்கிட்டு வந்துருவோம். ஒரு முடி கூட கருகலை, ஒரு சேதமும் இல்லை. அந்த சூனிய கட்டு அந்த அளவுக்கு எங்களை பயம் காட்டி பீதி அடைய வச்சு அலறி தெருவெல்லாம் வந்து கூடி வேடிக்கை பார்த்தாங்க. அதுல இருந்து ஆண்டவர் விடுதலை இருந்தாரு. அந்த பில்லி சூனிய கட்டுல இருந்து விடுதலை இருந்தார். அந்த பில்லி சூனியன் ஆவியை அவரை முற்றிலுமாய் சுட்டு சாம்பல் ஆக்கினார். ஒரு நாள் அந்த சூனிய கட்டான அந்த பிசாசு என் மக சின்ன பிள்ளை 6 வயசு, அவளை வந்து பயம் காட்டிட்டு மக படுத்திருந்த மக அலறி எந்திரிச்சு, ஏசப்பா என்ன பிசாசு வந்து பிடிக்க, என்னை காப்பாத்துங்க. உடனே அவன் தலை மாட்டுல இருந்து ஏசு எந்திரிச்சு வந்து இப்படி கையை காமிச்சு கையில இருந்து ஒரு சிலுவை புறப்பட்டது. சிலுவை புறப்பட்ட சிலுவை அந்த பிசாச தீயா சுட்டு எரிச்சு அதோட எங்களை சூனிய கட்டு ஆண்டவர் விடுதலை தந்துட்டார். இப்போ நாங்க விடுதலை கிடைச்சி 7 வருஷம் ஆச்சு, நல்லா இருக்கோம். நான் ஒரு ஊழியக்காரனா இருக்கேன். வீடு இழந்தேன், வஸ்திரம் இழந்தேன், தொழிற்சாலை இழந்தேன், சாப்பாடு இழந்தோம். இன்னைக்கு ஆண்டவர் சாப்பாடு கொடுத்தாரு, தொழிற்சாலை ஊழியத்தை கொடுத்துருக்காரு, வஸ்திரம் கொடுத்துருக்காரு, உண்ண உணவு கொடுத்துருக்காரு, குடியிருக்க கூடாரம் தந்திருக்காரு, வாகனம் தந்திருக்காரு. ஒரு நாளும் பட்டினி பசி இல்லாம வாழ்றோம். 18 வருஷமா பட்டினி பசியா புழுவா துடிச்சோம். இன்னைக்கு ஆண்டவர் கிருபையில அவரு நல்லா போஷிக்கிறாரு, நல்ல ஊழியம் தந்திருக்காரு, நல்ல ஊழிய பிள்ளைகளை இணைப்பா தந்திருக்காரு. ஒரு 6 ஊழியத்திலையும் நான் இருக்கேன், ஒரு பெரிய ஸ்தாபனத்திலையும் நான் ஒரு கோஆர்டினேட்டரா இருக்கேன். நீ நல்ல ஊழியம் தந்து ஆண்டவர் போஷிக்கிறாரு. இந்த சூழ்நிலை எனக்கு 2023ல பக்கவாதம் வந்து விழுந்துட்டேன். வண்டியில போயிட்டே இருக்கேன், நல்லதா இருக்குது. 6 மணி டெய்லி காலை எழுந்திரிச்சு ப்ரேயர் பண்ணதான் மேலே போவேன். ப்ரேயர் பண்றதுக்காக வீட்டுல இருந்து புறப்பட்டேன். கோயில் வளைவுல அந்த ரோடு கட் பண்ணச்சுல திடீர்னு தலை சுத்தி வண்டியோட விழுந்துட்டேன். ஆனா ஆண்டவர் ஞானத்தை தந்தார். வண்டி ஓடிட்டு இருந்த வண்டி நான் டக்குன்னு லாக் பண்ணிட்டேன். லாக் பண்ண என்னால ஸ்டடி இல்லை. வண்டியோட விழுந்து வண்டி என் மேல விழுந்து ஒரு சிறு துளி கூட காயம் இல்லை. ஆண்டவர் நம்மளை அற்புதமா காப்பாற்றினார். உடனடியா மகன் மெடிக்கல் காலேஜில் வேலை பார்க்க வந்து தூக்கிட்டு போய் ஹாஸ்பிட்டலில் சேர்த்து ட்ரீட்மெண்ட் எடுத்து ஆண்டவரும் சேர்ந்து விடுதலை கொடுத்து நீ நல்லா இருக்க. அப்புறம் 2 மாசம் கழிச்சு எந்திரிச்சேன். எந்திரிச்சு திரும்ப ஒரு சைக்கிளில் போனால் வண்டி ஓட்டக்கூடாது அப்படின்னு சைக்கிளில் கோயிலுக்கு போயிட்டு பால் வாங்கிட்டு வரேன். ஒருத்தன் என்னை தட்டிட்டான். வண்டியில வந்து அவன் தட்டி போட்டு போயிட்டான். நான் ஒரு காலில் இருந்து என் கை உடஞ்சி போச்சு. இந்த சோல்டர் வந்து இந்த முட்டு வர உடஞ்சி போச்சு. உடனே 4 ஆள்கள் வந்து தூக்கி திரும்ப ஹாஸ்பிட்டலில் கொண்டு சேர்த்து மாவு கட்டு போட்டு 20 நாள் படுக்கையில போட்டாங்க. ஆண்டவர் அதில் இருந்து விடுதலாக்கி சுகமாக்கி நல்லபடியா எழுப்பி திரும்ப என்னை ஊழியக்காரன் ஆக்கி திரும்ப எனக்கு ஒரிசாவுக்கு போறதுக்கு ஒரு வாய்ப்பு. தள்ளாடிக்கிட்டு இருந்தேன், நடக்க முடியாது. அங்க அந்த நடையெல்லாம் நல்லா ஸ்டடி ஆக்கி ஒரிசா ஊழியத்துக்கு போயிட்டு வர ஆண்டவர் கிருபையா அந்த மலை பிரதேசத்துக்கு போய் மலையில ஏறவும் இறங்கவும் 1000 அடி இறங்கணும், 1000 அடி இறங்கணும். நடக்க முடியாம இருந்த என்ன ஆண்டவர் கொண்டு போய் நடக்க வச்சு அவர் ஊழியத்தையும் நிறைவேற்றி எங்களுக்கு நல்ல அற்புதங்கள் அடையாளங்கள் செஞ்சாரு. இன்னைக்கு நாங்க 5 பேரும் ஆண்டவர் கிருபையில நல்லா இருக்கோம். எங்களை வீடு தந்திருக்காரு, உணவு தந்திருக்காரு, வஸ்திரம் தந்திருக்காரு, வாகனம் தந்திருக்காரு. இந்த நன்மைகள் ஆண்டவர் ஏற்றுக்கொண்ட பிள்ளைகளுக்கெல்லாம், உண்மையா உள்ள பிள்ளைகளுக்கு ஆண்டவர் விசுவாசிக்கிற வாஞ்சிக்கிறவங்க உண்மையா இருக்கிறவங்க அற்புதம் ஆண்டவர் நிச்சயமா செய்வார். எங்களுக்கு செய்த நன்மை உங்களுக்கும் செய்வார். நீங்க ஆண்டவர் நினைங்க, அவரை ஏற்றுக்கொள்ளுங்க. அப்பா பிதாவே, அப்பா, எங்களுக்கு இப்படி ஒரு கடின கஷ்டம் வந்து விட்டது, நீங்க தான் காப்பாற்றணும் என்று சொல்லி அவர்கிட்ட தஞ்சம் அடைங்க. நிச்சயமா விடுதலை தருவார், நிச்சயமா காப்பாற்றினார், காப்பாற்றுவார். எங்களுக்கு செய்த நன்மைகள், அற்புதங்கள், அதிசயங்கள் உங்களுக்கு செய்வார். ஆமென். துதி கன மகிமை நாமம் செலுத்துகிறோம். இயேசு கிறிஸ்து நாமத்தில் ஜெபிக்கிறோம் ஜீவனுள்ள நல்ல பிதாவே, ஆமென், ஆமென்.